ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம கிளாத்தி மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு பெரிய கிளாத்தி மீன் வாங்கிட்டு வந்துருக்கேங்க. பார்த்தீங்களா? இதை சைடெல்லாம் வெட்டி வாங்கிட்டு வந்தேன் கடையிலேருந்து. அதுக்கப்புறம் நம்ம உரிக்கணும் பார்த்துடுங்க. உரிக்கிறதுக்கு என்ன இருக்குது பார்த்தீங்களா? இந்த சைடை கத்தி எடுத்து முதல்ல என்ன இருக்குல்ல, இப்படி லேசாக இப்படி குத்தி கிழிச்சிட்டோன்னு வச்சுக்கலாம். என்ன இருக்கு பாருங்க, நான் லேசாக இலக்கி தான் வச்சுருந்தேன். ஓகேவா? இப்படி இழுக்கணும் பார்த்துருங்க. நல்லா கஷ்டம்தான் தொலியை உரிச்சு எடுக்க. இந்த மீன் மாத்திரம் நல்லா கஷ்டமாக இருக்கும் பார்த்துருங்க. பார்த்தீங்களா? கஷ்டப்பட்டால் தான் சாப்பிட முடியும். <laughs> ஓகே மக்களே, பார்த்தீங்களா? இப்படி உரிக்கணும் பார்த்துடுங்க. ஓகேவா? உரிச்சிட்டு காட்டுறேன்னா. பார்த்தீங்களா மக்களே, ஒரு சைடாக உரிச்சு எடுத்துட்டேன். தோல் எவ்வளோ கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? இங்க பாருங்க, அவ்வளோ கட்டியாக இருக்கும். கஷ்டப்பட்டு தான் உரிக்கணும் பார்த்துருங்க. நம்ம ஈஸியாக சாப்பிட முடியாதுல்ல, கஷ்டப்பட்டால் தான் சாப்பிட முடியும். ஒரு பக்கம் உரிச்சாச்சு, அடுத்த பக்கம் என்ன பார்த்தீங்களா? இதில் எப்படி இருக்கு பாருங்க. ரொம்ப கஷ்டம் பார்த்துருங்க தொலியை கலத்தி எடுக்க. பார்த்தீங்களா? அடுத்து லேசாக இந்த சைடோட கத்தி வச்சு இப்படி லேசாக கிறுகிறுன்னு அறுக்கணும். பார்த்தீங்களா? அப்படியே கிறுகிறுன்னு அறுத்தா அப்படியே வருவான், அழகாக வருவான். தோல் எவ்வளோ கட்டியாக இருக்கும். இதெல்லாம் மக்களே இப்படி தான் அறுக்கணும். கொஞ்சம் கஷ்டம்தான், வேறு வழி இல்லை, கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அழகாக இருக்கும் இறைச்சி. ஆனால் பார்த்தீங்களா எப்படி வர்றான் பார்த்தீங்களா? புரிஞ்சு இப்படி தான் வருவான். இதெல்லாம் மக்களே ரெண்டாவது தொலியும் கலத்தியாச்சு. ஓகேவா? இனி வெட்டிக்கிட்டு காட்டியேனா இனிமேல் என்ன இருக்குல்ல, இதெல்லாம் இப்படி, இதெல்லாம் இனிமேல் ஈஸியாக இருக்கணும் பாருங்க. இனிமே நல்லா என்ன பாருங்க, கறக்க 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 கறக்கன்னுட்டு இதை இப்படி அறுத்தா போதும் சவளத்தெல்லாம். ஓகேவா? இங்க பாருங்க, இறைச்சி எப்படி இருக்குதுல்ல, ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுல்ல, லவா பழம் போல. கொஞ்சம் கஷ்டப்படணும் மக்களே இந்த மீன் சாப்பிடணும். ஏன்னா ருசி செமையாக இருக்கும். ஓகேவா? அதெல்லாம் வெட்டியாச்சா? இனி மீனை வெட்டிட வேண்டியதான். இங்கே பார்த்தீங்களா மக்களே, ரெண்டு பீஸாக வெட்டியாச்சு. எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? இது தலை பார்த்துக்கிடுங்க. ஓகேவா? அப்புறம் இங்கே பாருங்க, அதில் இருந்த பாலை பார்த்தீங்களா, எவ்வளோ பாலை இருக்குன்னு பாருங்க. சூப்பராக இருக்கும். இதை வந்து இப்போ சட்டியில் போட்டு உருக்குனாலே உருவிடும், அவ்வளோ ருசியாக இருக்கும். ஒரு மீனில் எவ்வளோ பாலை இருக்குது பாருங்க. குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என்னமோ அடுத்து இதை நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ண போகிறோம் பார்த்துக்கிடுங்க. கொஞ்சம் கஷ்டம்தான். ஓகே மக்களே, பார்த்தீங்களா? பார்த்தீங்களா மக்களே எப்படி அறுக்குன்னு? நல்லா கஷ்டம் அந்த மீன் அறுக்கிறதுக்கு பார்த்துக்கிடுங்க. செம்ம கஷ்டமாக இருக்கும். இந்த சதை எப்படி இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா?
இறைச்சி மாதிரி இருக்கு.
இறைச்சி எப்படி இருக்கு பாருங்க, அல்வா பீஸ் மாதிரி இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? பார்த்தீங்களா? செம்மையாக இருக்கும். வேற இல்லை, இது நல்ல கஷ்டம் மக்களே இந்த மீன் வெட்டுறதுக்கு. ஆனால் சுவை மாத்திரம் அப்படி இருக்கும்.
சுவையோ சுவை.
அருவமனை இருக்கும்னா
கத்தி நல்லா வெட்டாது.
கத்தி சுமாரான கத்தி தான் மக்களே. ஆனால் அருவமனை இருக்குன்னு வச்சுக்கலாம், நொறுக்கிடுவேன் வச்சு இதே விட மாட்டேன். சரிங்களா? எவ்வளோ அல்வா பீஸ் மாதிரி வெட்டி எடுக்கும் பாருங்க. பார்த்தீங்களா?
என்னைய வீட்டுக்காரர் சொல்லுவா, முரடைன்னு சொல்லுவா. நான் மீன் வெட்டி கொடுப்பேன் பார்த்தீங்களா?
முரட்டு பையன்.
பார்த்தீங்களா?
பார்த்தா முரடை மாதிரி தானே இருக்கு மக்களே. உங்களுக்கு பார்த்தா இவரை கமெண்ட் பண்ணுங்க, நான் முரடை மாதிரி இருக்காரான்னு.
பார்த்தீங்களா மக்களே? பார்த்தீங்களா மக்களே? அல்வா பீஸு தான். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக வெட்டிட்டு பார்த்தீங்களா? அடுத்து தலை இருக்குது. ஹலோ மக்களே, இங்கே பாருங்க மீனை பார்த்தீங்களா? எல்லா நபரும் எப்படி இருக்குன்னு பாருங்க. அல்வா பீஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? பெருசு பெருசாட்டே வெட்டிட்டேன் பார்த்துக்கிடுங்க. ஓகேவா? பார்த்தீங்களா? எல்லாம் பெருசு பெருசாட்டே வெட்டி வச்சிருக்கேன். தலையை வெட்டலான்னு பார்த்தேன், தலையை வெட்டே மனம் இல்லை. பெருசாக இருக்கா, அப்படியே குழம்புல போட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்ட செமையாக இருக்கும். அதான் வீட்டில் சொன்னேன், ஏம்மா அப்படியே போட்டு அவிச்சு தந்துட்டு சாப்பிட அப்படின்னு சரின்னு சொல்லிட்டா. இல்லைன்னா இப்போ இதை வெட்டணும். இதை பெருசாட்டே போட்டு சாப்பிட்டா செமையாக இருக்கும் பார்த்தீங்களா? அதனால தான் அப்படியே போட போகிறேன். இனி கழுவி எல்லாம் ரெடி பண்ணிட்டு காட்டுறேன். என்ன மக்களே? இங்கே பார்த்தீங்களா மக்களே, தலையை கழுவிட்டு இருக்கேன் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. கழுவி முடிஞ்சோன்னு பெருசாகிட்டு காட்டுமா இருக்கா? எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க தலை. பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? கழுவி சூப்பராக இருக்குல்ல?
எல்லாம் மண்
இந்த மண்ணெல்லாம் கழுவி எடுத்துருவாங்க. செவலாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. ஃப்ரெஷ்ஷு மீன்னா இப்படி தான் இருக்கும் பார்த்துருங்க. ஓகே மக்களே, அடுத்து துண்டு மீன் நான் எடுத்து வச்சிருக்கா, அதை இனி இப்போ கழுவணும். அதில் எப்படி இருக்குது இறைச்சி பீஸு போல். ஓகே மக்களே, என்ன கழுவிட்டு குழம்பு வச்சுட்டு காட்டுறேன். ஓகே மக்களே, பார்த்தீங்களா மக்களே, கடைசியில் எல்லாம் கழுவி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சாச்சு. அப்புறமா மீனுக்கு தேவையான மசாலா ஐட்டம் எடுத்து வச்சுருக்காங்க. என்னென்னு சொல்லுவா கேளுங்கண்ணா.
தேங்காய் ஒரு அரை முறி எடுத்துடுங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் எடுத்துடுங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி. அப்புறம் வந்து வெள்ளைப்பூடு ஒரு 2-3 அரி எடுத்துடுங்க. அப்புறம் சின்ன உள்ளி தேவைக்கு, ஜீரகம் கொஞ்சம், அப்புறம் மஞ்சள் பொடி. இதெல்லாம் வச்சு நல்லா மிக்சியில் அடிச்சிடணும். அடுத்து தனியாக புளி வந்து தனியாக கோரை போட்டு வச்சுட்டு அது புற காட்டுவோம். சரியா?
மீன் குழம்பு வைக்க ரெடி ஆகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கறி சட்டி தூக்கி வச்சிருந்தேன்னா மக்களே, கறி பானை வந்து பொட்டி போச்சு. என்ன பாருங்க மக்கள், கறி சட்டி இங்கே பாருங்க பொட்டி போச்சு பார்த்தீங்களா? அதனால சரி இதில் வைப்போம்னு சொல்லிட்டு இதில் வைக்கும். அதில் சட்டி சூடான அப்படின்னா மட்டும் நம்ம அந்த மீனுக்கு பாலை எடுத்து வச்சிருப்போம் பார்த்தீங்களா?
கிளாத்தி மீனுங்க.
கிளாத்தி மீனுக்கு பாலை அதை போடணும். போடுமா? அது உருவம் பார்த்துருங்க.
போடட்டா?
அது வந்து உருவம் பார்த்துருங்க பார்த்தீங்களா? நம்ம எண்ணெயே ஊத்தாண்டம் பார்த்துக்கிடுங்க.
ஆமாம்.
பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக ஊறி எண்ணெய் போல் வருது பாருங்க.
சிறப்பு.
இந்த மீனுக்கு சிறப்பே அதுதான். பார்த்தீங்களா? நீங்கள் யாருக்காவது தெரியுமா? நீங்கள் இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா? எண்ணெய் மாதிரி வருது பாருங்க.
கிளாத்தி மீனுங்க பாலை.
பார்த்தீங்களா? இந்த மாதிரி வரும். அந்த எண்ணெய் இவ்வளோ தூரம் இப்படி கிரு கிருன்ட்டு வந்து அதுக்கு அப்புறமா தான் அடுத்த ப்ராசஸ் எல்லாமே கடுகு தெளிப்பாங்க. பாருங்க எப்படி வருதுன்னு பாருங்க. யாராவது நம்புவீங்களா? பார்த்தீங்களா? நிறைய பேத்துக்கு தெரியாது இது.
ஆமாம்.
அந்த எண்ணெயே ஊற்ற மாட்டாங்க அந்த மீனுக்கு. பாருங்க எப்படி பாலை உருவி எண்ணெயாக வருதுன்னு பாருங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பாலை உருவி எண்ணெயாக வந்துட்டே இருக்கு பாருங்க.
ஆமாம்.
பார்த்தீங்களா?
ஒரு கறி சட்டி போச்சு.
ஓகே மக்களே, சூப்பராக இருக்க மாதிரி இந்த குழம்பு இப்போவுமே மனம் கிட்டு கிட்டுன்னு அடிக்குது. வாசனை நொறுக்கி
எவ்வளோ எண்ணெய் வரும் பத்தியெல்லாம்? அரை லிட்டர் வருமோ?
அரை லிட்டர் எண்ணெய் வரும். எவ்வளோ எண்ணெய் வரும்
அப்போ கொஞ்சம் தலையில தேய்ச்சி எடுத்து வைப்போமா? கிளாத்தி மீன் எண்ணெய்.
சரி மக்களே, இது ரெடி ஆகட்டும், நான் ரெடி ஆகிட்டு காட்டுறேன். ஏன்னா நிறைய பேர் நம்ப மாட்டாங்க. ஏன்னா இல்லை இவங்க எண்ணெய் ஊற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுக்காக வேண்டி தான் அவங்கள்ட்ட காமிக்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான் இதை நான் இவ்வளோ நேரம் எடுத்துட்டு இருக்கேன். இன்னும் உருவம் பார்த்துட்டு பார்த்தீங்களா எவ்வளோ உருது பார்த்தீங்களா?
இதெல்லாம் உருவம்.
ஃபுல்லாக அவ்வளோ எண்ணெயாக தான் இருக்கும். ஓகே மக்களே.
அந்த பாலை உருவிட்டு பார்த்தீங்களா மக்களே? பாலை உருவி இன்னும் கொஞ்சம் கிடக்கு, அதான் ஆட்டோமேட்டிக்காக உருவிடும் இன்னும். இப்போ அது குழம்புலையும் கிடக்கும். ஓகேவா?
ஒன்றும் இல்லை.
இனி அடுத்து கடுகு போட போகிறாங்க பாருங்க. போடுமா? கட்ட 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 கட்டான்னு தேவையான அளவு கொஞ்சம் கடுவும் போட்டு அது பொட்டிட்டு கிடக்குமா? பொட்டிட்டு கிடக்க மணத்தை பாருங்க. சப்போ என்ன மணமாக இருக்கு மக்களே, சத்தியமாட்டு. இனி அடுத்து நெய் மிதக்கிறது பற்றியில் அது குழம்பு வச்சு முடிச்சோன்னா தெரியும் அந்த நெய்க்கு மிதப்பு.
நல்லா நெய் மிதக்கும்.
நீ அடுத்து என்னம்மா போட போகிற?
அடுத்து கருவேப்பிலை போடு.
கருவேப்பிலை போடுமா போடுமா, படப்படன்னு போடுமா.
பொட்டட்டு பொட்டட்டு.
கடுகு பொட்டி வச்சு அந்த கருவேப்பிலை போடு போடு. பொட்டிட்டா கடுகு போட்டு கருவேப்பிலையும் போட்டு முடிஞ்சதுக்கு அப்புறமாட்டு அந்த எண்ணெய் எல்லாம் அங்கே பாருங்க உருவி எடுத்து வந்து கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டோம்ல, இதில் வேறு எந்த எண்ணெயுமே கிடையாது. அந்த மீனில் உள்ள எண்ணெய் தான் மக்களே. ஓகேவா? கொழுப்புகளை கரைஞ்சி வந்துடாது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பாருங்க, நம்ம அரைச்சி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, தேங்காய் இல்லாமல் மிளகாலாம் எடுத்து காட்டணும்ல, அதை அரைச்சதை போட போகிறாங்க. கிளாத்தி மீன் இப்படி வச்சா தான் மக்களே சுவையாக இருக்கும், செமையாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும் பார்த்துருங்க. பார்த்தீங்களா? லேசாக ஒரு கிண்டு நீ தண்ணியை ஊற்றி ஒரு கலக்கு ஒரு கிண்டு, தேவையான அளவுக்கு தண்ணி. செம்புக்கு அடியில் மண் இருக்குது, உள்ளே விழுந்துடாம.
ம் ம்
அடுத்தது கொஞ்சம் மேலே மிக்சி ஜாரில் எள்ளு போல் ஊற்றி கழுவி உள்ளே ஊற்றுமா.
ஆ ஆ ஓகே.
இப்போவே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த குழம்பு பார்க்குறதுக்கு இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். எண்ணெய் எல்லாம் தெளிஞ்சு எவ்வளோ அழகாக இருக்குதுல்ல.
அப்படி எண்ணெய்.
இனி எண்ணெய் அப்படியே தெளிஞ்சு கொஞ்சம் கொதித்து வந்ததுக்கு அப்புறமேட்டு மீனை போடணும்.
ஆமாம், கொஞ்சம் நல்லா கொதிச்சிட்டு அடுத்து உப்பும் போட்டுட்டு மீனை போடும்.
ஆமாம், மீன் கொதிச்சு மாங்காய் எல்லாம் போடுவாங்க. நம்ம மாங்காய் தக்காளி பச்சை மிளகாலாம் போடுவாங்க நம்ம தான்.
மாங்காய், தக்காளி பழம். ஆமாம்.
ஓகே மக்களே, அப்புறம் பார்த்தீங்களா மக்களே, அந்த குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அரைப்பு போட்டது. என்னமோ கொஞ்சம் மேலே உப்பு போடுவாங்க. போடுமா உப்பு போடுமா? உப்பு போட்டுட்டாங்க பார்த்தீங்களா. அடுத்து கொஞ்சம் மேலே நமக்கு இப்போ தேவைக்கு அடுத்து தக்காளி பழம், கருவேப்பிலை, கருவேப்பிலை போட்டாச்சு. அந்த பச்சை மிளகு இருக்குது பார்த்தீங்களா, பச்சை மிளகு மாங்காய் இதெல்லாம் போட்டுருவாங்க பார்த்துருங்க. அது கூடாலே அந்த கொதிச்சிட்டு இருக்குல்ல, அது கூடாலே எடுத்து போடுமா.
ம் போட்டுட்டா.
மாங்காய் தக்காளி எல்லாம் போட்டாங்களா, பச்சை மிளகா போடுமா. பச்சை மிளகா வெட்டலையோ,
ம்
சும்மா லேசாக ரெண்டு டக்குன்னு நறுக்கி போடு.
ம்
சரி ஓகேவா மக்களே. அடுத்து கொஞ்சம் தேவைக்கு மாங்காயெல்லாம் போட்டிருக்கனால புளி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றணும். ஏன்னா நம்ம தக்காளி பழம் மாங்காயெல்லாம் போட்டிருக்கனால தேவைக்கு கொஞ்சம் போல் புளி ஊற்றுவாங்க. ஊற்றுமா லேசாக ஊற்றுவோம், கொஞ்சம் தேவைக்கு மாத்திரம் ஊற்று.
போதுமா?
போதும். ஓகேவா?
புளி ரொம்ப இல்லை.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மீனுக்கு தலை எடுத்து போடுமா. நமக்கு தலை எடுத்து வச்சுருக்க பாருங்க, கிளாத்தி மீனுக்கு தலை எடுத்து போடுமா.
போடட்டா?
ஆமாம், தக்க தக்க தக்காளி தக்காளி பழம் மாதிரி போடுமா போடுமா. அடுத்து மீனெல்லாம் போடுமா.
ம்
இந்த மீன் எல்லாம் எடுத்து போடுமா. இங்கே இருக்கு பாருங்க, எடுத்து வச்சிருக்கு பாருங்க, கிளாத்தி மீன் உள்ளது. சடடடடடன். அதுலேயும் ஒரு பாலை கிடந்திருக்கம்மா. இன்னும் ஒரு பாலை கிடக்கு பாருங்க, ஒரு சின்ன பீஸ்.
அது கூட வெந்துடும்.
கடாயில இவ்வளோ போடும். கிளாத்தி மீன் எவ்வளோ எப்படி கிடக்கு பாருங்க. குலு குலுன்னு போட்டாச்சு மக்களே, பார்த்தீங்களா? இனி இது கொதிக்கணும். கொதிச்சு முடிச்சிட்டுன்னு வச்சுக்கலாம், மீன் வேகட்டுன்னா வந்து அப்புறம் காட்டுறேன். கொஞ்ச நேரத்தில் மணம் வரும் பாருங்க. அல்டிமேட்டாக இருக்கும் மக்களே. ஒரு நாள் செஞ்சு பாருங்கண்ணா, செமையாக இருக்கும். ஓகேவா? கிராமத்துலலாம் இப்படி தான் மக்களே வைப்பாங்க. ஓகேவா?
நல்லா வேவட்டு.
மீன் நல்லா வேவணும். மீன் கொஞ்சம் நல்லா வெந்தால் தான் இன்னும் தீயை அடித்து பொழிச்சு போட்ட வேண்டியது தான். எனக்கு தலை எனக்கு. சரியா மக்களே?
தலை எனக்கு.
இதில் இப்போவே சண்டை போடும். இதில் மக்களே, இன்னும் ரெடி ஆகட்டும்னா. பார்த்தீங்களா மக்களே, மீன் வந்து கொதிச்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஓரளவுக்கு ரெடி ஆகிட்டு பருவத்துக்கு. அப்புறமா நம்ம கரண்டி போட்டு கிண்டுனா மீன் உடஞ்சி போகும். அதுக்காக வேண்டி என்ன பண்ணாங்க பாருங்க, இப்படி ஒரு துணியை எடுத்துட்டு இங்கே பாருங்க, இப்படியே அப்படியே ஒரு ரவுண்ட் அப்படியே ஒரு சுற்றி சுற்றி வச்சுன்னு வச்சுருங்களா, மீன் உடையாது பார்த்துடுங்க. செம்மையாக இருக்கும். பார்த்தீங்களா? அந்த மீனில் உள்ள நெய்யெல்லாம் இறங்கி எப்படி நிற்கிது பாருங்க. இன்னும் கொஞ்சம் வத்தணும். வத்துச்சுன்னு வச்சுக்கோங்க, செம்மையாக இருக்கும். அல்டிமேட்டு. டேஸ்ட்டு பார்த்தேன், உப்பு மட்டும் லேசாக ஒரு படி போடணும். மீதியெல்லாம் பக்காவாக இருக்குது மக்களே. ஓகேவா? கடைசியாக மீன் குழம்பு ரெடி ஆயிட்டு மக்களே. ஓகேவா? இனி சோறு வச்சு சாப்பிட தான் போகிறேன். இனி இறக்கிறேன் பார்த்துடுங்க. இறக்கி வச்சுட்டு சோறு ரெடி ஆனதுக்கப்புறமா சோறு போட்டு சாப்பிட வச்சுமா எடுத்து சாப்பிட வச்சு காட்டுறேன்னு மக்களே. இதே மாதிரி வச்சு சாப்பிடுங்கண்ணா. ஹலோ மக்களே, இன்னைக்கு மத்தியானம் நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு பார்த்துருவோமா? இங்கே பாருங்க, சுட சுட சோறு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஒரு அவிச்ச முட்டை. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணங்குளிச்சால மீன் பொரிச்சது. ஓகே மக்களே, சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வாழை மீன் பொரிச்சது, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏத்தம்பழம். ஓகே மக்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, குழம்பு நம்ம வச்சிருந்தா கிளாத்தி மீன் குழம்பு மக்களே. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு காட்டுமா கொஞ்சம். நெய்யெல்லாம் ஊறி எப்படி இருக்குது பார்த்தீங்களா மக்களே? செமையாக இருக்குல்ல? அதில் ஒரு தலை போட்டிருந்த மக்களே, அதை தான் எடுக்கணும் மெல்ல. என்ன இருக்கு?
கையே எடுங்க.
பார்த்தீங்களா? இந்த தலையை தூக்கி வச்சு தான் சாப்பிட போகிற மக்களே. பார்த்தீங்களா மக்களே, எப்படி இருக்கான்னு அரக்கன். இங்கே பாருங்க எப்படி இருக்கான் பாருங்க தலை. அப்புறம் இங்கே பாருங்க, அதனால் மீன் பீஸை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அல்வா பீஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா மக்களே, எப்படி இருக்குது பாருங்க பீஸ். லவா பழம் போல் இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா? இதை வச்சு தான் இன்னைக்கு சாப்பிட போகிறேன். அப்புறம் ஒரு மாங்காய் கிடக்கு பாருங்க, மாங்கொட்டை கிடக்கு. மாங்கொட்டையை கடைசியில் சாப்பிட மக்களே, சரியா? உள்ளே கிடக்கட்டும். அப்புறம் ஒரு மீன் கூட எடுத்து சாப்பிடுவோம் மக்களே. எடுத்து நொறுக்கிடுவோம் மக்களே இன்னைக்கு. ஓகேவா? சப்பரை கலத்த போகிறேன். அந்த மீனை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? குழம்பு நான் சாப்பிட வைக்க அப்படியே தூக்குது பார்த்துடுங்க. இதெல்லாம் இதான் சாப்பிட போகிறோம். ஓகே மக்களே, நீங்களாம் இந்த மாதிரி சாப்பிட்டீங்களா? தலையை பார்த்தீங்களா மக்களே, எவ்வளோ பெரிய தலைன்னு சொல்லிட்டு செம்மையாக இருக்கும் பசங்க. இதை தான் சாப்பிட போகிறோம். ஓகே மக்களே, பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன மக்களே, ஓகேவா? நீங்கள்லாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். ஓகே மக்களே, பாய்.